எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சப்பாத்தி கள்ளி பழத்தோட நன்மைகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பழம் பார்த்தீங்க அப்படின்னா மேலெல்லாம் ரொம்ப முள்ளாக இருக்கும். ரொம்ப கவனமாக தான் வந்து நீங்கள் பயன்படுத்தணும். இந்த மேலெல்லாம் முள்ளாக இருக்கும். அதை வந்து கீழே உரசிட்டோம் அப்படின்னா அந்த முள் வந்து நம்மளை வந்து குத்தாது. அதனால் ரொம்ப கவனமாக வந்து இதை ஹேண்டில் பண்ணணும். ஆனால் இது வந்து ரொம்ப மருத்துவ குணங்கள் வந்து அதிகமாக உள்ளது இந்த சப்பாத்தி கள்ளி பழங்க. இதை வந்து கட் பண்ணோம் அப்படின்னா சென்டரில் ஒரு முள் இருக்கும், அதையுமே எடுத்துகிட்டு தான் வந்து நீங்கள் சாப்பிடணுங்க. ஜூஸ் போட்டு நீங்கள் குடிக்கதா இருந்தால் அது வந்து அரைச்சிரும். ஆனால் நீங்கள் இந்த பழத்தை வந்து அப்படியே சாப்பிடதா இருந்தால் சென்டரில் ஒரு முள் இருக்கும், நீங்கள் அதை எடுத்துகிட்டு தான் வந்து நீங்கள் சாப்பிடணுங்க. இந்த சப்பாத்தி கள்ளி பழத்தில் அதிக அளவில் பார்த்தீங்க அப்படின்னா vitamin C, vitamin K, vitamin A, magnesium மற்றும் கால்சியம் சத்து வந்து நிறைய இருக்குது. இந்த பழம் சாப்பிட்றதுனால இதயத்துக்கு ரொம்பவே நல்லதுங்க. இதில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் உடலில் உள்ள அந்த கெட்ட கொலஸ்ட்ரால் அளவை வந்து குறைச்சிருங்க. இது நம்ம உடலில் வந்து நச்சு பொருட்களை வந்து தங்க விடாமல் வெளியேற்றிடும் இதை சாப்பிட்றதுனால. இந்த பழம் பார்த்தீங்க அப்படின்னா சர்க்கரை நோயாளிகளுக்கு ரொம்பவே நல்லதுங்க. ரத்தத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சர்க்கரையோட அளவை வந்து உங்களுக்கு கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். இருமல், சளி இந்த மாதிரி வந்து அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா இந்த பழத்தை வந்து நீங்கள் சாறு எடுத்துக்கோங்க. சாறு எடுத்துகிட்டு ஜூஸ் போட்டு அரைச்சி சாறு எடுத்துக்கோங்க. சாறு எடுத்துகிட்டு ஒரு ஸ்பூன் தேன் கலந்து நீங்கள் குடிச்சு வந்தீங்க அப்படின்னா சளி பிரச்சனை, இருமல் பிரச்சனை இதெல்லாம் வந்து இருக்காது. இப்போ மழைக்காலம், பனிக்காலம்னாப்பில் வந்து நீங்கள் இது கிடைச்சிது அப்படின்னா கண்டிப்பாக வந்து பயன்படுத்தி பாருங்கள். இது வந்து கிராமப்புறங்களில் வந்து அதிகமாக கிடைக்குங்க. இதை சாப்பிட்றதுனால பெண்களுக்கு உண்டான அந்த நீர்க்கட்டி வந்து பெயிருங்க. பெண்களுக்கு வந்து அந்த நீர்க்கட்டி இருந்துச்சு அப்படின்னா குழந்தை தங்குறது ரொம்பவே கஷ்டம். ஸோ அதனால் பெண்கள் இதை வந்து சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லதுங்க. அந்த நீர்க்கட்டி வந்து விலகிரும். அனைத்து விதமான கேன்சர் செல்களையும் வந்து அழிக்கக்கூடிய வல்லமை அந்த சப்பாத்தி கள்ளி பழத்துக்கு இருக்குதுங்க. அதனால் வந்து கேன்சர் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க அந்த சப்பாத்தி கள்ளி பழம் வந்து எங்கே கிடைச்சாலும் கண்டிப்பாக வந்து எடுத்து சாப்பிடுங்க. ஆனால் கவனமாக சாப்பிடணுங்க. நம்ம அதை பிக்கும் போதும் வந்து முள் இருக்கும். அதனால் வந்து கவனமாக வந்து இதை எடுத்து சாப்பிடணும். ஆனால் மருத்துவ தன்மைகள் வந்து அதிகம் கொண்டது. இது கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டம். ஸோ கிடைச்சது அப்படின்னா கண்டிப்பாக வந்து இதை பயன்படுத்தி பாருங்கள். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஆண்மை சக்தி பல மடங்கு அதிகரித்து குழந்தை இல்லாத தம்பதியர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை தரக்கூடிய ஒரு அற்புதமான பழம் இந்த சப்பாத்தி களி பழம். நம்ம உடல் உறுப்புகளை வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கிட்டதோடு நரம்புகளுக்கு நல்லா வலுவேற்றக்கூடியது இந்த சப்பாத்தி களி பழங்க. இந்த பழம் வந்து வெளியில் எங்கேயும் கிடைக்குமானா எனக்கு தெரியல. ஆனால் கிராமப்புறங்களில் கண்டிப்பாக வந்து நிறைய கிடைக்கும். இதை சாப்பிட்டோம் அப்படின்னா ஆண்களுக்கு வந்து ரொம்பவே நல்லதுங்க. ஆண்மை சக்தி பல மடங்கு அதிகரிக்கிறது, ரொம்பவே வல்லமை கொண்டது. இதை ஆண்கள் சாப்பிட்றதுனால விந்துவில் அந்த உயிரணுக்களுடைய எண்ணிக்கை வந்து பல மடங்கு வந்து அதிகரிக்கும். ஆண் மலட்டுத்தன்மையை வந்து போக்கக்கூடியதுங்க. ஸோ இதை வந்து முயற்சி பண்ணி பாருங்கள், ரொம்பவே வந்து நல்லது. கருமுட்டை வளர்ச்சி இல்லாதவங்களாம் இதை சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுங்க. இந்த பழம் சாப்பிட்டோம் அப்படின்னா ரத்தத்தோட அளவை வந்து அதிகரித்து கொடுக்குங்க.
அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இதய நோயால் கஷ்டப்படுறவங்க இதை சாப்பிட்டீங்க அப்படின்னா அந்த இதயத்துக்கு போகிற அந்த ரத்த ஓட்டம் வந்து சீராக்கி கொடுக்கும். ஸோ ஆண்களுக்குமே வந்து நல்லது, பெண்களுக்குமே நல்லது. ஆண்களுக்கு விந்தணுக்களுடைய எண்ணிக்கையை வந்து அதிகரிக்கும். அதே மாதிரி அதனுடைய தரத்தை வந்து கூட்டி கொடுக்கும். பெண்களுக்கு அந்த மலட்டுத்தன்மையை போக்கும், அந்த நீர் கட்டி வரவிடாமல் தடுக்கக்கூடிய பழம். ஸோ ஆண் பெண் ரெண்டு பேருமே வந்து இதை சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. குழந்தை பாக்கியத்திற்கு வந்து ரொம்ப அற்புதமான பழம். ஸோ குழந்தைக்காக ட்ரை பண்ணுறவங்க இந்த பழம் கிடச்சதுன்னா கண்டிப்பாக சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப அருமையான பழம், மருத்துவ தன்மைகள் வந்து அதிகம் நிறைஞ்சது. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.